Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லிசியில் இப்போ என்ன போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க. ஆமாங்க, நம்ம மனோகரை எப்படியாவது சாட்சி சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி பெரிய போராட்டமே நடத்துனாங்க. அதுக்கப்புறம் மனோகர் எங்க இருக்காரு தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட போய் உதவி நடந்ததெல்லாம் சொல்லி உதவி கேட்க, என் மாப்பிள்ளைக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன்னா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முன் வராருங்க. வந்ததுக்கப்புறம் மல்லி சொல்றாங்க, இப்படிதான் வக்கீல் தேவசேனான்னு ஒருத்தங்களை நான் மீட் பண்ணியிருக்கோம், அவங்க தான் நம்ம கேஸ் எடுத்து வாதாடுறாங்க, அவங்கள பார்க்கணும்னு சொன்னாங்க, அவங்க கிட்ட பேசலாம் வரீங்களான்னு கூப்பிட்டு, சரிம்மா நீ சொல்லு எப்போ வரணும்னு சொல்லு நான் வரேன்னு சொல்ல, இன்னைக்கே வந்தாலும் சந்தோஷம் தான் சொல்ல, சரிடா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன வச்சுறாரு. சொன்ன மாதிரி தலைவர் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு தேவசேனாவோட ஆஃபீஸ்க்கு. ஆமாங்க, அங்கே வந்துட்டு நம்ம தேவசேனாவை மீட் பண்ணிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு சரியா சொல்லுங்கன்னு சொல்ல, நாங்கள் இப்படி தான் அன்னைக்கு போயிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தோம், அப்போ எதிர்ச்சி அவள் கீழே விழுந்ததை மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம், வேற எதையும் பார்க்கல, யாரும் தள்ளி விட்டானோ எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எதுவும் பார்க்கல, ஆனால் என் மாப்பிள்ளை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனோஜ் சொல்றாருங்க. மனோகர் அவர் சொன்னதுக்கு அப்புறம் வேற என்ன தேவசேனா அடுத்து கேட்குறாங்கன்னா, ஸோ அன்னைக்கே அந்த இடத்துல வேற என்னென்ன நடந்துச்சு, வேற யார் யார் சாட்சிக்காக இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்குறாங்க. பின்னாடி ஒருத்தர் சுகமாக தூங்குறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய அங்கே தூங்கு மூஞ்சிங்க தான் இருந்தாங்க, வேற யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் அங்கே வேற என்ன விறுவிறுப்பாக நடக்குதுன்னு கேட்குறீங்களா? நம்ம மனோஜ் கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்குறாங்க. இந்த டைம்ல உங்க பொண்ணு அங்கே இருந்தாங்களா, ரஞ்சிதா என்ன பண்ணிட்டு இருந்தான்னு சொல்ல, அவ வண்டியில தூங்கிட்டு தான் இருந்தா அப்படின்னு சொல்ல, அப்ப எப்படி அவ சாட்சி சொல்ல முடியும், இந்த சாட்சி போதும், இதை வச்சு விஜய வெளியே எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொய் சாட்சின்னு சொல்லி, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை பாத்துக்கலான்ற மாதிரி நம்ம தேவசேனா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மல்லிக்கு ஒரே சந்தோஷம், அடடா ஓஹோ பல்லே பல்லே, நம்ம வக்கீலுக்கு இவ்வளவு அறிவா, இவ்வளவு திறமசாலியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியப்போட பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி வயிற்றுல புளியை கரைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. சும்மாவே தேவசேனா ஆட்டம் ஆட்டம் அந்த ஆட்டம் ஆடுவா. கடந்த கால விஷயம் என்னன்னு கேக்குறீங்களா? அவ என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தேவசேனா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட தங்கச்சி தான் இப்ப இருக்கிற ராஜேஸ்வரியோட புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனா நம்மளோட ராஜேஸ்வரி ஏமாத்தி அவளோட தந்திரத்தை யூஸ் பண்ணி அழகா இருந்த அவ புருஷன் அவனோட தங்கச்சி இருக்க பத்தியில அவளை கழட்டி விட்டுட்டு இவனை கல்யாணம் பண்ணிட்டு இவ ஓடிட்டா. இதனால நம்மளோட தேவசேனோட தங்கச்சி வாழ்க்கை வீணா போச்சுங்க. லவ்ங்க, பத்து வருஷம் லவ் நாசமா போச்சு. ஸோ இந்த காண்டு எல்லாம் உங்களுக்கு இருக்கு. அன்னைக்கு என் தங்கச்சி வாழ்க்கை கெடுத்து இன்னைக்கு மல்லி வாழ்க்கை கெடுக்கிறியா, மல்லி எனக்கு ஒரு தங்கச்சி தான், இனி நான் உன்னை சும்மா விடமாட்டேன்டின்ற மாதிரி காண்டில் தான் இறங்கியிருக்கா போல. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது குழப்பத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் என்ன நடக்குது வாழ்க்கை எங்க போகுதுன்னே தெரியாம போயிட்டு இருக்கான். நிஷா ஒரு பக்கம் கீழே விழுந்து இடுப்பை உடச்சேனுக்கிறா. இதுக்கப்புறம் அவ ஸ்டிக் வச்சுதான் நொண்டி நொண்டி நடக்க போறா. இனி மலேசியில வேற என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். எங்கடா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டோன்னு பாத்தீங்கன்னா சோகார். சோகார்ல ஒரு டெஸ்டிங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா சோகார் ஏர்போர்ட் உள்ளதான் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்னு ஒரு கால் வந்துச்சு. அதை கேட்டு தான் வேக வேகமாக போயிட்டு இருக்கோம். இனி போயிட்டு தான், சாரி இதெல்லாம் வெளில சொல்லக்கூடாது தப்பு, சரி விடுங்க. இப்படி தான் அந்த மாதிரி டெஸ்டிங்காக போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் போகிற வழியை பார்த்தீங்களா, ஒரே ஒரு பழக்கடையில் ஒரு சோறு சாப்பிட்றதுக்கு தான் வழி இல்லை. இப்படி பார்த்தாலே மலை, இப்படி பார்த்தாலும் மலை, நடுவில் பார்த்தா ரோடு, இப்படியே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு.
என்னங்க பண்ணுறது, வாழ்க்கை இப்படியே போயிடும் போல. எங்கே பார்த்தாலும் குட்டைக்காடு, சோத்துக்கு வழி இல்லை, தண்ணிக்கு வழி இல்லை, என்ன வாழ்க்கையோ தெரில. வாங்க. சரி ஓகே நண்பர்களே, ஒமானில் இப்போ எங்கேருந்து போனால் மஸ்கட் டு சோகா ட்ராவல் தான் போயிட்டுருக்கோம். ட்ராவல் விளாக்ஸ் போகணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் விட்டுறேன். பாய்.